வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்வில் 91.17% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், நீலகிரி மற்றும் கோவை உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 70 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 88 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மே 6ஆம் தேதி தொடங்கிய பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவில் இதுவரை 1,00,699 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிக் கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் மே 14ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை MP Selvaraj அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் ஒட்டுமொத்தமாக 96 தொகுதிகளில் 62.84% வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும், அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 75.66% வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கொளத்தூர் தொகுதியில் பெரியார் நகரில் 110 கோடி செலவில் நவீன வசதியுடன் கூடிய புதிய சிறப்பு மருத்துவமனை கட்டிடம் விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. CBSE 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி செலுத்தும் முகாம் தொடங்கியது. தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நேற்று CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெற கடந்த 3 நாட்களில் மட்டும் 2300 பேர் விண்ணப்பம் பதிவு செய்துள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் வருகின்ற மே 18ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மே 15ஆம் தேதி தொடங்க இருந்த அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் செமஸ்டர் தேர்வுகள் ஜூன் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 1912 MRP ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பணி அமர்த்தப்பட்டுள்ளார்கள் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு 200 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் உட்பட 10 வாக்குறுதிகளை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அறிவித்துள்ளார்.
வடபழனி முருகன் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்குகிறது. மேலும் மே 19ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் 3198 கோடியில் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் வெயில் பாதிப்பிலிருந்து ஓட்டுநர்களை பாதுகாக்கும் விதமாக சென்னை மாநகர பேருந்துகளில் பேட்டரி மின் விசிறி பொருத்தப்பட்டு வருகின்றது. தமிழகத்தில் இன்று தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.